அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. தமிழில் முப்பது வினாக்கள், முப்பது மதிப்பெண்கள். தமிழில் எடுக்கக்கூடிய மார்க்கு நம்மளுடைய எலிஜிபிலிட்டி மார்க்கை வந்து தீர்மானிக்கும். முடிந்த அளவுக்கு நம்ம தமிழில் எல்லாருமே இருபத்தைந்து மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்துட்டோம்னாலே நம்ம ஆல்மோஸ்ட் வந்து எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்கின போல தான். அதனால் நீங்கள் ஸ்கூல் புக்கு, அதாவது சமச்சீர் பள்ளி பாடப்புத்தகத்தை நன்கு பயிற்சி செய்தாலே, நான் ஏற்கனவே சொன்னது போல் முப்பதுக்கு இருபத்தேழு மதிப்பெண்களுக்கு குறையாமல் எல்லாராலுமே வாங்க முடியும். நம்ம ஏற்கனவே டெட்டு பேப்பர் டூவில் கேட்கப்பட்ட வினாக்கள் மற்றும் அதற்கான இறுதி விடைகளை உங்ககிட்ட பகிர்றதன் மூலமாக உங்களுக்குள் படிப்பதற்கான ஒரு ஆர்வமும் இந்த வினாத்தாள் பற்றிய ஒரு புரிதலும் ஏற்பட்டு நீங்களும் தமிழில் முப்பதுக்கு முப்பது மதிப்பெண்கள் பெறுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இந்த வீடியோ வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். முதல் வினா, தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர். விடை முத்துலட்சுமி. குசுடுதுபுரு வல்லின உகரம் சொல்லின் இறுதியில் வரும்பொழுது ஒலிக்கும் மாத்திரை. இது நமக்கு ஏழாம் வகுப்பு புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா குற்றியல் உகரம், அதில் வந்து தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்குன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. கொல் புலி இலக்கண குறிப்பு தருக. இதுவும் நமக்கு புத்தகத்தில் இருக்கக்கூடியது தான். இது மூன்று காலத்திலுமே நம்மளுக்கு பொல் பொருள் வரும். அதனால் வினைத்தொகை. பொருந்தாத இணையை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. சாவி, சன்னல், வருடம், பண்டிகைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு வந்து புத்தகத்திலே பார்த்தீங்கன்னா தெளிவாக இதற்கான உதாரணத்தோடு நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சாவி, சன்னல், பண்டிகை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திசை சொல். இது வந்து பேச்சு வழக்கில் மட்டும்தான் இருக்கும், ஆனால் தமிழ் சொற்கள் அல்ல. இதுக்கு பேர் வந்து திசை சொற்கள்னு இருக்கும். அப்போ நமக்கு வந்து சாவி, சன்னல், பண்டிகை இது மூன்றுமே திசை சொல் தான் வரணும். நமக்கு சாவி அப்படிங்கிறது வட சொல்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. சாவிங்கிறதும் திசை சொல் தான். அதே போல் வருடம், மாதம், கமலம் இது மூன்றும் பார்த்திங்கன்னா நமக்கு வட சொல்னு புக் புத்தகத்திலே இருக்குது. அப்போ நம்ம எளி எளிமையாக அந்த கான்செப்ட் நமக்கு தெரிஞ்சிருந்தாலே போதும், ஈஸியாக நம்ம வந்து விடை கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அப்போ இதுக்கு வந்து தவறானது எது? ச சாவி அப்படிங்கிறது திசை சொல்னு இருக்கணும். ஆனால் நமக்கு வந்து மாற்றி வட சொல்னு இருக்குது, அதனால் அது வந்து தவறு. அதுதான் பொருந்தாத இணை.
பாய்ச்சல் என்னும் சிறுகதையின் ஆசிரியர்? விடை சா. கந்தசாமி. மண்ணழகு இச்சொல்லிற்கான புணர்ச்சி விதியை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் மண்ணழகை வந்து எப்படி வந்து முதல்ல பிரித்து எழுதுவீங்கன்னா மண் கூட்டல் அழகுன்னு தான் நம்ம வந்து பிரித்து எழுதுவோம். முதல்ல தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் என்கின்ற விதிப்படி இன்னொரு எண்ணு வந்து நமக்கு அடிஷ்னலாக வரும். அதன் பிறகு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, இன் கூட்டல் லா நான் வரப்போகுது, அவ்வளவுதான் மண்ணழகு. வண்ணமும் சுண்ணமும் உம்னு வந்தாலும் நமக்கு எண்ணும் மைன்னு தெரியும், இலக்கண குறிப்பு. தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். வாரல் வியங்கோள் வினைமுற்று சரி. படித்தான் தெரிநிலை வினைமுற்று சரி. எழுதுங்கள் ஏவல் வினைமுற்று சரி. நிற்கின்றான் குறிப்பு வினைமுற்று தவறு, அதுவும் தெரிநிலை வினைமுற்று தான். பகைவரிடமிருந்து தன்னை காக்கும் கருவி எது? விடை அறிவு. மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். தராசு என்னும் உடை உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? விடை பாரதியார். கோட்டோவியம் பிரிக்கவும். கோடு கூட்டல் ஓவியம். அமுதும் தேனும் என்னும் கவிதை நூலின் சொந்தக்காரர் யார்? உவமைக் கவிஞர் சுரதா. அவருடைய இயற்பெயர் ராசகோபாலன். திருமுறைகளுள் ஏழு மற்றும் பத்தாம் திருமுறை யாருடையது? திருஞான சம்பந்தர் முதல் மூன்று, அடுத்த மூன்று திரு திருநாவுக்கரசர், ஏழு வந்து நமக்கு தெரிந்த சுந்தரர், பத்து வந்து திருமூலர். இப்போ சுந்தரர், திருமூலர்.
பிரஸ்கோ என்ற இத்தாலிய சொல்லுக்கு புதுமை என்று பொருள். தன்மை நவிற்சி அணி என சுட்டப்படுவது தன்மை அப்படின்னாலே இயல்பு, அதை நம்ம புத்தகத்திலே நேரடியாக கொடுத்துருப்பாங்க. இயல்பு நவிற்சி அணி. பொறுத்துக. பெரியன், பெரியன் ஈ வரணும், அப்போ நமக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதில் இடை உகரம் ஈயாதல், இடை உகரம் ஈயாதல். மூதூர் முதுமைக்கு அந்த நம்ம பிரித்து எழுதும்போது ஆதி நீடல் விகுதிப்படி தான் வரணும், ஆதி நீடல் அப்படிங்கிறது வரணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பைந்தமிழ், அதை நீங்கள் பிரித்து பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடி அகரம் ஐ ஆதல். நெட்டிலை தன்னொற்றிரட்டல். கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு இப் இவ்வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை மூதுரை. பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்கள் நடத்திய வார இதழின் பெயர் என்ன? விடை நேதாஜி. அறுவடை திருநாள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் எந்த பெயரில் கொண்டாடப்படுகின்றது? விடை மகர சங்கராந்தி. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எவை? விடை இலங்கை, சிங்கப்பூர். ஆசிரிய உரிச்சீர் என்பது ஈரசைச்சீர். பொய் அகற்றும் உள்ளம் பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்பப் பாட்டிருக்கும் என்று கும்மியடிப்பவர் யார்? பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்பப் பாட்டிருக்கும் என்று கும்மியடிப்பவர் யார்? விடை பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். நாளிகேரம், இரும்போந்து, கோழி, இதெல்லாம் என்னது? இது மூன்றும் ஒரே பொருள் தான் குறிக்க குறிக்குது. கழை அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து அதில் பொருந்தாதது.
தென்னை, மூங்கில் இதை பற்றிலாம் நமக்கு வந்து புத்தகத்திலே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இல்லறத்தின் போது கல்விக்காக தலைவன் தலைவியை பிரியும் ஓதற் பிரிவுக்கான அதிகபட்ச கால எல்லை. விடை மூன்றாண்டுகள். உவமையை கூறி உவமேயத்தை பெற வைக்கும் அணி. விடை பிறிது மொழிதல் அணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் கிடைத்த பொருட்கள் யாவை? விடை முதுமக்கள் தாழிகள். குழந்தை இலக்கியம் என்னும் நூலை படைத்தவர். விடை வாணிதாசன். தவறான இணையை தெரிவு செய்க. மட்டு அப்படின்னா அளவு, நோன்றல்னா பொறுத்தல், வெர்ஈன்னா அஞ்சு, முரலும் அப்படின்னா புது வருவாய். தவறு அது. யானர்னா தான் புது வருவாய்ன்னு நமக்கு இருக்கும். வான் சிறப்பின் பெருமை பற்றி கூறும் திருக்குறள். விடை விண் இன்று பொய்ப்பின் வீரினிர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. இதுதான் வந்து அந்த திருக்குறள். அனைவருக்கும் மிக்க நன்றி. இதற்கான பிடிஎஃப் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவை உள்ளவங்க பயன்படுத்திக்கிங்க. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் படிச்சுட்டு இருக்க டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம படிச்சுட்டே இருக்கும்போது இந்த கொஷின் பேப்பரை பார்க்கும்போது இந்த கோணத்தில் நம்மளுக்கு வந்து வினாக்கள் கேட்கலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து நிச்சயமாக உங்களுக்குள்ளார வரும்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி படிப்பதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி.